Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் தினைப்புனத்தில் தெய்வ மகளின் முதல் பகுதியை இங்கு நாம் சிந்திப்போம். வள்ளி தொட்டிலில் இருந்து இறங்கி பூமியில் தவழ்ந்தாள், தளர்நடை நடந்தாள், முற்றத்தில் உலவினாள், உரத்தில் மணி கொழித்தாள், சிற்றில் புனைந்தாள், சிறுசோறு சமைத்தாள். தான் சுந்தரவல்லி என்ற நினைப்பு இல்லாமல் வளர்ந்தாள். பருவம் எய்திய வள்ளியை நம்பிராஜன் தங்கள் குல வழக்கப்படி தினைப்புன காவலுக்கு அனுப்பினான். காட்டில் எளிதில் கிடைத்த விரும்பியதை அளிக்கும் தெய்வ மணியாகிய சிந்தாமணியை குருவியொன்று தனது கூட்டில் இருளை விலக்க வைத்தது போல் தீட்டும் வேலாயுதம் தாங்கும் குமரனின் தேவியான வள்ளியை வில்லேந்திய கையினராகிய வேடர்கள் தினைப்புனம் காக்க வைத்தனர். இந்த அரிய உவமை மிகு காட்சியை கச்சியப்பர் தனது பாடலில் காட்டில் எளிதுற்ற கடவுள் மணியை கொணர்ந்து கூட்டில் இருளோட்டக் குறுகுய்த்த வாரன்றோ தீட்டு சுடர் வேற்குமரன் தேவியாம் தெள்ளமுதை பூட்டு சிலை கையார் புனம் காப்ப வைத்துவே என்று பாடுகிறார். கச்சியப்பரின் உவமை நயத்துக்கு இது ஓர் எடுத்துக்காட்டு பாடலாகும். வில்லை தாங்கும் குறவர் மக்கள் கட்டிய பரண் மீது இருந்து எம்பெருமாட்டி கிளிகடி கருவி, கவுன் கருவி, தீப்பந்தம் ஆகியவற்றை தாங்கி கிளி முதலிய பறவைகள் தினைப்புனத்தை நெருங்காமல் ஓட்டினாள். கட்டு வரிவில் கருங்குறவர் கைத்தொழிலால் இட்ட இதனத்திருந்து எம்பெருமாட்டி தட்டை குளிர்தழலை தாங்கி தினைப்புனத்தை கிட்டலுறாவண்ணம் கிளிமுதற் புள்ளோட்டினளே என்று அழகுறக் கூறுகிறார். இப்பாடலில் இதனம் என்பது பரண் என்ற பொருளையும், தட்டை என்பது கிளியை ஓட்டும் கருவியையும், குளிர் என்பது கவன்கல் எரியும் கருவியையும், தழல் என்பது தீப்பந்தத்தையும் குறிப்பதாக அமைந்துள்ளது. நாகணவாய் பறவைகளே, செங்கண் உடைய புறாக்களே, தோகையை உடைய மயில்களே, சொற்களை பயிலும் கிளிகளே, கூவும் குயில்களே, சேவல்களே, ஆலோலம் ஆலோலம் என்று வள்ளி ஆலோலம் பாடி பறவைகளை ஓட்டினாள்.
ஆலோலம் பாடும் இக்காட்சியை பூவைகாள் செங்கட்புறவங்காள் ஆலோலம், தூவிவா மங்கைகாள் சொற்கிளிகாள் ஆலோலம், கூவல் சேர்வுற்ற குயிலினங்காள் ஆலோலம், சேவல்காள் ஆலோலம் என்றாள் திருந்திழையாள் என்று இப்பாடலை அழகுற நவில்கிறார். பக்தி என்னும் பயிர் வளர்ந்து அதில் ஞானம் என்னும் கதிரை அறுவடை செய்ய இருக்கும் பொழுது மும்மலங்களும் பத்து இந்திரியங்களும் இழைக்கும் இன்னல்களை பறவை கூட்டங்களாக படையெடுத்து ஞானக்கதிரை கொத்த வருகின்றன. வைராக்கியம் என்ற உயர்ந்த பரன்மேல் இருந்து இறைவன் திருநாமங்கள் என்ற கவன் கற்களால் அப்பறவைகளை விரட்டுதல் வேண்டும். அப்போது ஞானப்பயிர் விளைந்த இடத்தை தேடி இறைவன் தானே வருவான். இதுதான் வள்ளி புனம் காத்த வரலாற்றின் உட்பொருளாகும். திருத்தணி மலையில் வீற்றிருந்த முருகனிடம் நாரத முனிவர் சுந்தரவல்லி வள்ளியாகி தினைப்புனம் காக்கும் செய்தியை கூறினார். அதனை கேட்ட முருகன் மானுட வடிவம் கொண்டு புறப்பட்டான். காலில் வீரக்கழலை கட்டி அரையில் கச்சையணிந்து தோளில் பூமாலை புரள வரித்த வில்லையும் அம்பையும் தாங்கி கருத்த முடியுடன் வேட்டுவக் கோலம் தாங்கிச் சென்றான் முருகன். காலில் கட்டிய கழலன் கச்சினன் மாலை தோளினன் வரிவில் வாளியன் நீலக் குஞ்சியன் நெடியன் வேட்டுவக் கோலத்தை கொடுகுமரன் தோன்றினான் என்று இக்காட்சியை கூறுகிறார். வாரிருங் கூந்தல் நல்லாய் மதிதளர் வேணுக் குன்றன் பேரினை உரைத்தி மற்றுன் பேரினை உரையாய் என்னில் ஊரினை உரைத்தி ஊரும் உரைத்திட முடியாதென்னில் சீரியனின் சிற்றூருக்குச் செல்வழி உரைத்தி என்றான். மொழியொன்று புகலாலாயின் முறுவலும் புரியாயாயின் விழியொன்று நோக்காயாயின் விரகமிக் குழல்வேல் உய்யும் வழியொன்று காட்டாயாயின் மனமும் சற்று உருகாயாயின் பழியொன்று நின்பால் சூழும் பாராமுகம் தவிர்தி என்றான். உலைப்படு மெழுகதென்ன உருகியே ஒருத்தி காதல் வலைப்படுகின்றான் போல வருந்தியே இரங்கா நின்றான். கலைப்படு மதிய புத்தேள் கலங்கலம் புனலில் தோன்றி அலைப்படு தன்மை தன்றோ ஆறுமுகன் ஆடலெல்லாம் என்கிறார் கச்சியப்பர். இந்த மூன்று பாடல்களிலும் காதல் வயப்பட்ட கந்தவேளின் நிலையை உரைத்தார். முதல் இரண்டு பாடல்கள் முருகன் உரைத்த காதல் மொழிகளை கூறுகின்றன.
வள்ளிமேல் கொண்ட காதலால் உலகில் இட்ட மெழுகு போல் உருகி வருந்தினன் முருகன். உண்மையிலே கந்தவேள் அத்தகைய காதல் வலையில் சிக்குண்டானா? இல்லை என்கிறார் கச்சியப்பர். முழுமதி நாளில் கிழக்கு கடலில் உதித்து எழுகின்ற சந்திரன் கடல் அலைகளுக்கு நடுவே தோன்றுகிறது. அப்போது சந்திரன் அங்கும் இங்கும் அலைவதைப் போல் தோன்றுகிறது. அது ஒரு மாயத் தோற்றமே. உண்மையில் சந்திரன் கடலில் இல்லை, அது உயர்ந்த வானத்தில்தான் உள்ளது. அது ஆடுவதும் அலைவதும் இல்லை. கடல் அலைகளின் தாக்கத்தால் சந்திரன் ஆடுவது போல் நமக்கு தோன்றுகிறது. அது போன்ற தோற்றத்தை காட்டினான் கந்தவேள் என்கிறார் கச்சியப்பர். மதிய புத்தேள் என்பது சந்திர தேவனை குறிப்பதாக அமைந்துள்ளது. முருகன் அவ்வாறு வள்ளியுடன் உரையாடிக் கொண்டிருந்த நேரத்தில் நம்பிராஜன் வேடர்களுடன் திணைப்புணத்திற்கு வந்தான். நாளைய நிகழ்வில் இந்நிகழ்வின் தொடர்பை தொடர்ந்து சிந்திக்கலாம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் திணைப்புணத்தில் தெய்வமகள் முதல் பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.